என்னுடைய வீட்டுக்கு அருகில நான் ஒரு 5 சென்ட் இடத்துல, அதாவது 2000 சதுரடியில வீட்டு தோட்டம் ஒன்று அமைச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும். இந்த இடத்துல ஒரு 10-15 அடி இடைவெளியில 2 வாழை மரங்களை நான் நட்டு வச்சேன். இந்த 2 வாழை மரங்களுமே ஒரே இடத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட வாழைக்கிழங்குகள் தான், அதாவது வாழைக்கட்டைகள் தான். ஒரே நாளில் தான் அதை நான் நட்டு வச்சேன். ஆனா ஒரு வாழை மரம் வளர்ச்சி குறைவாகவும் ஒரு வாழை மரம் நல்லா செழிப்பான வளமையான வளர்ச்சியுடனும் இருக்க காரணம் என்ன அப்படின்னா, ஒரு வாழை மரத்தை நான் சாதாரணமான நிலத்துல நட்டு வச்சிருக்கேன். இன்னொரு வாழை மரத்தை குப்பையெல்லாம் கொண்டு போய் கொட்டுவோம் இல்லையா, குப்பை குழி, அதற்கு அருகாமையில நட்டு வளர்த்தேன். இந்த குப்பை கூளத்திற்கு பக்கத்துல வளர்ந்திருக்கக்கூடிய இந்த வாழை மரம் செழிப்பா வளர்ந்திருக்குது. இது நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, விவசாயத்தை நாம நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பரப்பளவுல செஞ்சோம் அப்படின்னா நாம் தினசரி பயன்படுத்தி விட்டு வெளியே எரியக்கூடிய மக்கக்கூடிய குப்பைகளை வைத்தே நம்ம விவசாயத்தை நல்லபடியா செஞ்சிட முடியும். இங்க விவசாயத்தை செய்வதற்கு நிறைய டிசைனும் நிறைய கெமிக்கல் கம்பெனியோட சார்பு தன்மையும் ஏன் தேவைப்படுது அப்படின்னா, நம்முடைய கட்டுப்பாட்டிற்கு மீறிய பரப்பளவுல ஒரு விவசாயத்தை செய்யணும்னு நினைக்கிறதாலதான். அதை விட்டுட்டு நமக்கு நம்முடைய குடும்ப உணவு தேவைக்கும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சில குடும்பங்களின் உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்கும் விவசாயத்தை ரொம்ப சொற்பமான பரப்பளவுல செய்து பழகிட்டோம் அப்படின்னா இந்த விவசாயத்தை எல்லா குடும்பங்களுக்கும் நம்மளால கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்படி நம்ம இந்திய நாட்டுல பெரும்பான்மையான குடும்பங்கள் விவசாயத்தை செய்து பழகிட்டோம் அப்படின்னா, அதாவது விவசாயம் செய்ய தெரிந்த நபர்களா நம்ம மாறிட்டோம் அப்படின்னா, இன்னும் சில வருடங்களுக்கு பிறகு உலகிற்கே உணவை அளிக்கக்கூடிய நாடா நம்ம தேசம் மாறும். அதை விட்டுட்டு விவசாயத்தை ஒரு பெரிய பிசினஸ் மாதிரி கமர்ஷியலைஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த விவசாயத்தை காப்பாற்ற முடியாது. தினசரி நாம பயன்படுத்தி விட்டு வெளியே எறியக்கூடிய குப்பைகள் போதும் நம்முடைய உணவை போதுமான அளவு தயாரித்துக் கொள்ள. இது மட்டும் இல்ல, இதை தத்துவ ரீதியா சொல்லணும் அப்படின்னா நம்ம மனதிற்குள்ள எழக்கூடிய கோபம், பொறாமை, பொய், வஞ்சகம் இப்படிப்பட்ட குப்பைகளை நீங்க உள்ள சரியான விதத்துல பயன்படுத்தினீங்க அப்படின்னா இந்த வாழை மரம் நல்லபடியா செழிப்பா வளர்ந்திருப்பது போலவே நம்முடைய வாழ்க்கையும் மன ரம்யமும் நல்லா வளரும். இதையும் நான் பதிவு செய்ய விரும்புறேன். குப்பைகள் போதும் நம்ம வாழ்க்கையை சரி செய்வதற்கு. அந்த குப்பைகளை நாம சரியா பயன்படுத்திக்க கத்துக்கணும். விவசாயம் என்பது அதுதான். மறக்காம இந்த கருத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த காணொலியில வேறு வகையான தகவல்களோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.